என்ன வெட்டியா இருக்கேன் இருந்து நான் பண்ற ஒரு ஒரு வேலைக்கும் லிஸ்ட் போட்டு குடுக்கறேன் அதுக்கு எனக்கு சம்பளம் வேணும் டெய்லி இவ்வளவு இவ்ளோ பாத்துட்டுல இதுக்கு நூத்தம்பது ரூபாய் டெய்லியும் அழுக்கு துணி எல்லாம் துவைக்கிறேன்ல அதுக்கு நாற்பது ரூபாய் காய போடுறதுக்கு நாற்பது ரூபாய் டெய்லியும் பிரேக்ஃபாஸ்ட் சமைக்கிறல அதுக்கு ஐம்பது ரூபா லஞ்சுக்கு நூறு ரூபாய் டின்னருக்கு பிப்டி ருபீஸ் அது போக நாலு காஃபி குடிக்கிறல அதுக்கு பத்து ரூபாய் காஃபி போட்டு நாற்பது ரூபாய் சட்டை தனியா பேண்டி தனியா லுங்கி தனியா வைக்கிறேன்ல அதுக்கு தொண்ணூறு ரூபாய் அதுக்கு கயன் பண்ற அதுக்கு தொண்ணூறு ரூபாய் கூட்டி பெருக்கி தொடைக்கிறல்ல கிளீனா வச்சிருக்கல அதுக்கு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தலையில இப்படி பெட்ட போட்டு போற பத்தியா அதை ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு தேர்ட்டி ருபீஸ் வார வாரம் கிராசரி போயிட்டு வரல அதுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் போட்டுக்கோ இதெல்லாம் பண்ணு எவ்வளவு வருது ஒரு நாளைக்கு நைன் ஒன் ஜீரோ ஓகே அப்ப முப்பது நாளைக்கு மாசம் மாசம் டுவென்ட்டி எயிட் தௌசண்ட் ஹண்ட்ரட் வந்து என் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகணும் பிளஸ் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி எதுக்கு ஜிஎஸ்டி வந்து குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டாக்ஸ் ஆமா நான் குட் வைஃப் உங்களுக்கு வேணும்ன்ற சர்வீஸ் எல்லாம் பண்றேன்ல அப்ப அதெல்லாம் சேர்த்துதான் பே பண்ணும்